ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். நீ கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும்தான் சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் முடிவு எடுக்கும். லைஃப்ல ஏர்போர்ட்டில் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டோம். இது எல்லாமே ஆர்டர் பண்ண போகிறோம், ஸ்டாகர் பண்ண போகிறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்கள் ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். நீ கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும்தான் சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் முடிவு எடுக்கும். லைஃப்ல ஏர்போர்ட்டில் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டோம். இது எல்லாமே ஆர்டர் பண்ண போகிறோம், ஸ்டாகர் பண்ண போகிறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்கள் ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். நீ கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும்தான் சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மண்டல தலைமைச் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்கக்கூடிய நிகழ்வுக்கு சென்றுவிட்டு இன்று பாஜகவுடைய மாநில தலைவர் Annamalai பிற்பகல் விமானம் மூலம் கோவை திரும்பினார். வழக்கமாக விமான நிலையங்களில் கோவை விமான நிலையத்துக்கு வரும்போதெல்லாம் செய்தியாளர்களை சந்திப்பது வழக்கம். இன்று வழக்கம் போல Annamalai வருகையை முன்னிட்டு செய்தியாளர் சந்திப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அனைத்து செய்தியாளர்களும் காத்திருந்த பொழுது செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்தபடி சென்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் Annamalai அவர்களை செய்தியாளர் சந்திப்புக்காக அழைத்த பொழுது இனிமேல் செய்தியாளர் சந்திப்பு என்பது வாழ்நாளில் ஏர்போர்ட்டில் இருக்காது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இனிமேல் இந்த பழைய நடைமுறைகளை மாற்றப்போவதாகவும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக விமான செய்தியாளர்கள் சந்திப்பு குறித்த அறிவிப்பு இருக்கும் எனவும், செய்தியாளர் சந்திப்பு என்பது இனிமேல் பாஜக அலுவலகங்களில் மட்டுமே இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாத்ரூம் போகும்பொழுது வரும்பொழுது செய்தியாளர் சந்திப்பு கொடுப்பதை இனிமேல் கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. வழக்கமாக விமான நிலையங்களில் சென்னை கோவையிலிருந்து சென்னை கிளம்பும் போதெல்லாம் கோவை விமான நிலையத்திலும் சென்னை விமான நிலையத்திலும் மாறி மாறி வழக்கமாக செய்தியாளர் சந்திப்புகளை Annamalai அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அந்த செய்தியாளர் சந்திப்புகள் இனிமேல் முறைப்படுத்தப்படும், அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக டெல்லி சென்றுவிட்டு திரும்பி திரும்பிய நிலையில் இந்த கருத்தை அவர் தெரிவித்திருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பாலா,
குருசாமி, இப்படியான ஒரு முடிவை எடுப்பதற்கு என்ன பின்புலம் காரணமாக இருக்கிறது? கோவை விமான நிலையம் அல்லது சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட இடங்கள்ல தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்திப்பது வழக்கம். ஆனா இப்படி ஒரு முடிவெடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கு?
பாஜகவை பொறுத்தவரை பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில் ஒரு கருத்து மோதலானது இணையத்தில் தொடர்ச்சியாக கடந்த சில தினங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசையினுடைய ஆதரவாளர்களுக்கும் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai ஆதரவாளர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ப- கருத்து யுத்தமானது இ- இணையத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது அஹ், அக- இரு கட்சியினரும் பகிரங்கமாக மாறி மாறி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சூழலில் இது தொடர்பாக டெல்லியிலிருந்து அஹ், தற்பொழுது வந்திருக்கக்கூடிய நிலையில் டெல்லியில் இரு த- அந்த அஹ், கட்சி- த- தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய ஒரு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அஹ், ப- இந்த செய்தியாளர் சந்திப்பு மற்றும் அஹ், கருத்துக்களை தெரிவிப்பது உள்ளிட்டவற்றில் ஒரு கட்டுப்பாடு வேண்டும் என்ற ஒரு அஹ், அறிவுறுத்தல் டெல்லியிலிருந்து கொடுக்கப்பட்டிருப்பதுடைய விளைவாகவே தற்பொழுது இந்த ஒரு நடவடிக்கையை அஹ், பாஜக மாநில தலைவர் மேற்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. பாலா.
நன்றி குருசாமி, விரிவான விவரங்களுக்கு.
ஏர்போர்ட்ல ப்ரெஸ் பார்க்க மாட்டோம். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போகிறோம், ஸ்டாக்கர் பண்ண போகிறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்களுக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும்தான் நடக்கும். Thank you. சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர்.